Welcome to Tholan Reviews. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கார் தான் மாருதி எயிட் ஹண்ட்ரட். இந்த காரு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், அருமையான கண்டிஷனில் இருக்குங்க. இதுக்கு மட்டும் மூணு ஓனருங்க. எஃப்சி மட்டும் வந்துட்டு பண்ணணும், எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸு. மற்றபடிக்கு வண்டியோட கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டி எடுத்தால் லாங் ட்ரிப்பு கூட ஓட்டலாம், அந்த அளவுக்கு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆடியோ செட்டிங் எல்லாம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். வண்டியில் ஏசி எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. வேணால் நம்ம செட் பண்ணிக்கலாம் பாருங்கள். அது போக யூஎஸ்பி வந்துட்டு எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம், நம்ம ஃபோன்ஸ் வச்சுக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு சின்னதாக அந்த காயின்ஸ் போட்டுக்கிற மாதிரி என்ன ஸ்பேசஸ் எல்லாம் இருக்குது. வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரூஃப் எல்லாம் நல்லா இருக்குங்க. வண்டி பெயிண்டிங் எல்லாம் இப்போ புதுசாக பண்ணிட்டு தான் இருக்குங்க. நல்ல கண்டிஷன் தான் இருக்குது பெயிண்டிங் எல்லாம். எந்த கிராச்சஸ்ஸு டென்ட்டு எதுவுமே கிடையாது காரில். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் வீல் வந்து ரெண்டுமே வந்துட்டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஃப்ரண்ட் வீல் பார்த்துட்டிங்கன்னா வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இந்த ஃப்ரண்ட் வீல் பார்த்துட்டிங்கன்னா இதுவும் நல்லா தான் இருக்குங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. இந்த பேக் வீலும் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டியோட கிளாஸ் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் மாற்றிருக்கு, புதுசாக மாற்றிருக்கு. மற்றபடிக்கு மீதி நாலு கிளாஸுமே டோர் கிளாஸ் வந்துட்டு வண்டியோட வந்த கிளாஸஸ் தான். இந்த காருக்கு வெளியே கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம எழுபத்தாறாயிரம் ரூபாய்க்கு தரங்க. அதுவுமே வந்துட்டு ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, எவ்வளோ முடியுமோ கம்மி பண்ணி தரோம். இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம SK CARS காமெலி அண்ணா அவர்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் காரோட லொக்கேஷன் எல்லாமே வந்துட்டு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதில் பார்த்துட்டு வாங்க. Thank you.